திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பம், பிரபஞ்ச வைராக்கியம் திரு உத்தரகோசமங்கையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். காருரு கண்ணியரைம்புலன் ஆற்றம் கரை மரமாய் வேறொரு வேணை விடுதி கண்டாய் விளங்கும் திருவார் ஊருறைவாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே வாருரு பூன்முளையால் பங்க என்னை வளர்ப்பவனே. ஊருறைவாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே வாருரு பூன்முளையால் பங்க என்னை வளர்ப்பவனே. ஏ திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்.